ஹாய் மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து நானூற்றி எழுவத்தி ஒன்பது இரண்டாம் விலை இரண்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது சேகோ முதல் விலை மூவாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஒன்பது இரண்டாம் விலை மூவாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி மூன்று ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட் ஸ்டார்ச் இரண்டாயிரத்து நானூறில் நான்கு லாட் இரண்டாயிரத்து முன்னூறில் சேல்ஸ் இரண்டாயிரத்து இருநூறில் மூன்று லாட் சேகோ மூன்றாயிரத்து நானூறில் இரண்டு லாட் மூன்றாயிரத்து முன்னூறில் ஆறு லாட் மூன்றாயிரத்து இருநூறில் ஐந்து லாட் காட்டுக்கோட்டை பாயிண்ட்ரேட் கருமுதுரை முன்னூற்றி இருபது பச்சைமலை முன்னூறு தாய்லாந்து முன்னூற்றி பத்து முள்ளுவாடி இருநூற்றி தொண்ணூறு இன்று விலையில் பத்து ரூபாய் உயர்வு ஆத்தூர் பாயிண்ட்ரேட் கருமுதுரை முன்னூற்றி இருபது பச்சைமலை முன்னூறு தாய்லாந்து முன்னூற்றி பத்து முள்ளுவாடி இருநூற்றி தொண்ணூறு இன்று விலையில் பத்து ரூபாய் உயர்வு நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் கருமுதுரை முன்னூற்றி இருபது பச்சைமலை முந்நூறு தாய்லாந்து முந்நூற்றி பத்து முள்ளுவாடி இருநூற்றி தொண்ணூறு இன்று விலையில் பத்து ரூபாய் உயர்வு சேலம் பாயிண்ட் ரேட் கருமுதுரை முன்னூற்றி இருபது பச்சைமலை முந்நூறு தாய்லாந்து முந்நூற்றி பத்து முள்ளுவாடி இருநூற்றி தொண்ணூறு இன்று விலையில் பத்து ரூபாய் உயர்வு மல்லூர் பாயிண்ட் ரேட் கருமுதுரை முன்னூற்றி ஐந்து பச்சைமலை இருநூற்றி தொண்ணூறு தாய்லாந்து இருநூற்றி தொண்ணூறு முழுவாடி இருநூற்றி எண்பது இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க